1 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 11வது வசனம். 3:11, 3:11.
நம்முடைய பிதாவாகிய தேவனும்
நம்முடைய பிதாவாகிய தேவனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் உங்களிடத்திற்கு எங்களை நேராக வழிநடத்துவாராக.
உங்களிடத்திற்கு எங்களை நேராக என்ன செய்வாராக? வழி நடத்துவாராக. ஒரு வசனம் கூட அதை புரியும்படியாக இன்னொரு வசனம், யோபு 32ஆம் அதிகாரம் அதனுடைய 18வது வசனம். யோபு 32:18.
வார்த்தைகள் எனக்குள் நிறைந்திருக்கிறது. என் உள்ளத்தில் உள்ள ஆவி என்னை நெருக்கி ஏவுகிறது.
என் உள்ளத்துக்குள் இருக்கிற ஆவி, எனக்குள் இருக்கிற ஆவியானவர் என்னை நெருக்கி என்ன செய்கிறாரு? ஏவுகிறார். பவுல் சொல்லுகிறாரு, ஆவியானவர் உங்களை எங்களுக்கு நேராக, உங்களுக்கு நேராக என்ன செய்வார்? வழி நடத்துவார். நாங்கள் வரல, நாங்கள் வராவிட்டாலும் அவர் என்ன செய்வார்? வழி நடத்துவார். அப்போ கூட இருக்கிறார் என்றால் இது ஒரு முக்கியமான வேர்டு. எனக்குள் இருந்து கொண்டு அவர் என்னை இயக்குகிறவராக இருக்கிறார், அல்லது எனக்குள் இருந்து கொண்டு அவர் செயல்படுகிறவராக இருக்கிறார். புரிகிறவங்க ராமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒருவனோடு கூட கர்த்தர் இருந்தால் அவருடைய மிகப்பெரிய அர்த்தம், அவனை கர்த்தர் மனுஷன் அல்ல, பணம் அல்ல, கர்த்தரே அவனை இயக்கி கொண்டே இருப்பார். அவனுக்குள்ளிருந்து கர்த்தர் செயல்பட்டு கொண்டே இருப்பார். கர்த்தர் அவனுக்குள்ளிருந்து செயல்படுகிறார்னா புரிந்து கொள்ளணும், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். சிலதை கர்த்தர் யாரும் சொல்ல, ஆண்டவர் மன்னிக்க சொன்னார், நான் மன்னிச்சேன். ஆண்டவர் விட சொன்னார், விட்டேன் அப்படின்னு அர்த்தம் என்ன? அவர் உள்ளிருந்து இயக்குனார். அவர் ஆமேன் சோத்திரம் இதை வேண்டான்னு சொன்னார், நான் விட்டுட்டேன். புரியும்? இதை ஒரு வேடை கூட சொல்லி முடிக்கிறேன். ஆண்டவர் உங்களை அடிக்கடி இயக்கணும்னா, அதிகமாக இயக்கணும்னா, முதல்ல ஒன்று சொல்கிற அந்த சிம்பிளான காரியத்துக்கு செவி கொடுக்கணும், அதை கீழ்ப்படியணும். அது சொன்னாதான் அடுத்த காரியத்தை, அதை செஞ்சாதான் அடுத்த காரியத்தை சொல்ல வைப்பார், அடுத்த காரியத்தை குறித்து பேசுவார், அடுத்த காரியத்துக்கு நேராக நம்மளை நடத்துவார். இப்போ சொன்ன முதல் காரியத்துக்கே நம்ம கீழ்ப்படியாமல் முதல் காரியத்துக்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் அடுத்த காரியத்துக்கு நேராக கர்த்தர் நம்மளை கொண்டு போக மாட்டார். அந்த சிம்பிள் காரியத்தை ஓகே, அதை கீழ்ப்படிந்து அதை செய்யும்போது, அதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது, அதற்கு நம்மை அர்ப்பணிக்கும் போது தான் அதை செஞ்சு முடிச்சாச்சா உடனே அடுத்த காரியத்துக்கு நிறைய இயக்குவார். அப்புறம் அவர் இயக்குறது மகா பயங்கரமாக இருக்கும். ஆமென். ஒருவனை கர்த்தர் இயக்குகிறார் என்றால் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறாரு.
ஆமாம், இவ்வளோ வார்த்தைகளுமே வசனம் வாசித்ததுனால இல்லை, ஜெபத்தில் இருக்கும் ஆண்டவர் சிந்தையில் போட்ட வேடுகள். ஆமென். ஒரு அலையிலே சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம சபையை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் உங்க கூட இருக்கிறேன். நான் சொல்கிற வேடுகளுக்கெல்லாம் சத்தமாக ஆமேன் மட்டும் சொல்லிடுவீங்களா? கர்த்தர் கூட இருக்கிறார் என்றால் கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் கூட இருக்கிறார் என்றால் கர்த்தர் நம்மேல் கவனமாக இருக்கிறார். கர்த்தர் கூட இருக்கிறார் என்றால் நம்முடைய சூழ்நிலைகளை அவர் அறிந்திருக்கிறார். அவர் நம்மோடு கூட பேசுகிறார், நம்மோடு பிரயாணம் பண்ணுகிறார். நான் தனி ஆளு கிடையாது. சத்துருவை ஒட்ட விட மாட்டாரு. என் சார்பில் எனக்காய் செயல்படுவாரு. என் ஜெபத்தை கேட்கிறார். எனக்குள் இருந்து கொண்டு என்னை இயக்குகிறார். ஒரு வேடு கூட சொல்லிடுறேன், 11வது வேடு. நான் கர்த்தர் என் கூட இருக்கிறார்னா என் வாழ்க்கை அவருக்கு பிரியமாக இருக்கிறது. ஆமென். உங்களுக்கு பிடிக்காத ஆளு கூட நீங்கள் இருப்பீங்களா? ஹலோ சொல்லுங்க. வாய்ப்பில்லை. எப்படா எஸ்கேப் ஆகலாம். அப்போ கர்த்தர் கூட இருக்கிறார்னா இன்னொரு அர்த்தம், என் வாழ்க்கை அவருக்கு எப்படி இருக்கு? பிரியமா இருக்கு. அதான் அர்த்தம். வசனம் ஏசாயா 59:2. ஆமென். உங்கள் அக்கிரமங்களே தேவனுக்கு உங்களுக்கு நடுவாக பிரிவினையாக இருக்கிறது, அவர் செவி கொடுக்க மாட்டார். அவரை பிரித்து விடுது. கூட இருக்கிறாரா, நான் பரிசுத்தமாக இருக்கிறேன், என் சிந்தனை, என் வாழ்க்கை அவருக்கு பிரியமாக இருக்கு. நான் அவருக்கு பிரியமாக இருந்தால் அவர் என் கூட இருப்பார். என் வாழ்க்கை அவருக்கு பிரியமில்லாமல் இருந்தால் டாட்டா கட்டு போயிட்டே இருப்பார். அப்போ கூட இருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறாருன்னா 11வது வார்த்தை, என் வாழ்க்கை அவருக்கு எப்படி இருக்கிறது? ஆமென். என் வாழ்க்கை அவருக்கு பிரியமாக இருந்தால் அவர் கூட இருப்பார். நல்லா கையை தட்டி என் கூடவே இரும் ஓ இயேசுவே. Very good. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே, என் பக்கத்திலே. ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.